ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ர சனீபியஸ்ச அராகவே கேதவே நமோ நமஹ. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், sevvai peyarchi. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களை வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க. அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு. இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாருங்கள் பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசிக்குத்தான் அந்த செவ்வாய் பகவான் வருகிறார். நான் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் பேச போகிறோம், இந்த செவ்வாயுடைய சப்ஜெக்ட் எதனெல்லாம் உண்டு அப்படிங்கிறத ஃப்ரண்ட்டில் ஒரு 10 நிமிஷம் சொல்லியிருக்கிறேன். இப்போ ரிஷப ராசிக்கு இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதி அற்புதமாக இருக்குது. டைட்டிலே நாங்கள் உங்களுக்கு அப்படி தான் கொடுத்துருக்குறோம். அதி அற்புதமான யோகம், அற்புதமான மாற்றம், நல்ல வளர்ச்சி, ஏதோ ஒன்று, ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. அதில் தான் ஏதோ ஒரு நன்மை நீங்கள் நீண்ட நாட்களாக ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அது பணவரவாக இருக்கலாம், தனவரவாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், தொழில் அமைப்பாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கலாம், லாபமாக இருக்கலாம், நீங்கள் கொடுத்து ஏமாந்த பணங்காசுகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், குழந்தை பாக்கியம், திருமண யோகம், நோய் நொடிகள், ஆரோக்கியம், இப்படி எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் ரிஷபராசி என்பர்களே நீங்கள் ஜெயிப்பது, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அப்போ அந்த மாதிரி ஆரோக்கிய குறைவுகளுக்கு பிறப்பிலேயே இந்த ஆட்டிசம் ப்ராப்ளம் குழந்தைகளுக்கான ஆரோக்கிய குறைவாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா இருந்துகிட்டே இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரோக் வந்த மாதிரி இது ஏதேனும் ஒரு வியாதி, திடீர்னு ஒரு நோய்படுத்தி எடுத்து தாக்கத்தை ஏற்படுத்திடும், ஆளை சுருட்டி படுக்கையில் போட்டுடும், அல்லது தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு தீர்க்க முடியாத நோய்கள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ஆப்ரேஷன்ஸ் அது இதுன்னு தான் இருக்குமே ஆனால் பயம் வேண்டாம். ரிஷபராசினியர்களே தைரியமாக இருங்க, வாராகி இருக்கிறாங்க.
தைரியமாக இருங்க, வாராகி இருக்கிறாங்க. அற்புதமான முறையில் நிறைய பரிகாரங்கள் இருக்குது, ஹோமங்கள் இருக்குது. ஆயுள் பாவத்தையே திருப்பி தரத்துக்கு சிவபெருமான்ட்ட மார்க்கண்டேயர் வாங்கியிருக்கார். அப்போ உங்களுக்கான ஹோமம் என்ன, உங்களுக்கான பரிகாரம் என்ன என்பதை தெரிந்து செய்வீர்களே ஆனால் அந்த மன பயம் விலகும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். நீங்களும் ஆரோக்கியத்தோடு சிறப்பான முறையில் நல்ல முறையில் ஆரோக்கியமாக நீங்கள் வாழ்வதற்கு வழிவகை உண்டு ரிஷபராசி நேயர்கள். அப்போ நோய்கள் குணமாகும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், சாந்தி அபிஷேகம். அப்போ ரிஷப ராசி நேயர்களே, இது போல் மங்கள விசேஷங்கள், 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், இதெல்லாம் வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல முன்னேற்றம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் உயர்வு, மன பயம் மரண பயம் இருக்குமே ஆனால் அந்த பயம் விலகும். அதே போல் இடப்பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள். அப்போது இந்த சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், நெசவாளர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, செவ்வாய் பூமிக்காரகன், விவசாய தொழிலாளர் நண்பர்களே, ரிஷபராசியா நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி உண்டு. நீங்கள் எந்த பொருள் விவசாயம் பண்ணாலும் சரி தான், பூவாக இருக்கலாம், காய்கறியாக இருக்கலாம், பழமாக இருக்கலாம், தானியங்களாக இருக்கலாம். அப்போ நிச்சயமாக விவசாயிகளுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் இடதோஷத்தை, செய்வினை தோஷத்தை குறிக்க உடனடியாக அங்கே இடதோஷ நிவர்த்தி பண்ணிக்கணும். அப்போ ரிஷபராசியை பொறுத்தவரையிலே அஷ்டமி வழிபாடு சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அஷ்டமி சமயத்தில் கால பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது ரிஷபராசிக்கான அற்புதமான பரிகாரமாக அமைகிறது. கால பைரவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, ரெண்டு அஷ்டமியும் கால பைரவர் வழிபாடுகள் செய்யுங்க. அதான் சொல்கிறீங்க, இந்த சினிமா துறையாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியல் குடும்பமாக இருக்கலாம், அல்லது மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆன்மீக பெரியோர்கள் மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான எதிரிகள் இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் வாராகிய வழிபாட்டில் தான் நம்ம அதை ஜெயிக்க முடியும். இல்லைன்னா கால பைரவர் துணையோடு தான் நாம் அதை ஜெயிக்க முடியும். அப்போ இன்னும் கூட நிறைய நிறைய சப்ஜெக்ட்ஸ் நாம் சொல்லிக்கிட்டே போகலாம், பேசிக்கிட்டே போகலாம். உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், சாமி எனக்கு இது நடக்கணும்னா இந்த மாதிரி இந்த ஊரில் இருக்கேன், எனக்கு கொஞ்சம் ஜெயிச்சு கொடுங்க, எனக்கு எப்படியாவது நடத்தி கொடுங்க சாமி அப்படின்னு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வாருங்கள். அதற்கான வழிபாடுகளை செய்யுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.